எனக்கு பஸ்ட் ஹீரோ என்னோட அப்பா தான். அப்பா சொல்ல கேட்டனாக்கா போக மாட்டேன் தப்பாதான். கோபமா திட்டினா கூட பாசம் ரொம்ப அதிகங்க. நாலு பேரு மதிக்கும் படி கஷ்டத்திலும் வளர்த்தீங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹீரோ என்னோட அப்பாதான். அப்பா சொல்ல கேட்டனாக்கா போக மாட்டேன் தப்பாதான். அப்பா கையே புடிச்சுக்கின்னு ஊரை சுத்தி பார்த்தங்க. சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் எங்க அப்பாவை கூட்டின்னு போனுங்க. சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுத்து என் பின்னாலேயே வருவாரு. நான் கீழே விழாமல்ல ஓட்டணும்னு மூச்சு வாங்க ஓடி வருவாரு. இருக்க முடியல ஏன் அப்பாவை பார்க்காம. இல்லாதப்போ தெரியும் அப்பாவோட அருமை. இருக்க முடியலையே அப்பாவை பார்க்காம. இல்லாதப்போ தெரியும் அப்பாவோட அருமை. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹீரோ என்னோட அப்பாதான். அப்பா சொல்ல கேட்டனாக்கா போக மாட்டேன் தப்பாதான். தோடு மேல வக்கர வச்சு சாமியே காட்டினாரு கோவிலில். என்ன சுமந்த அந்த சாமி தான்னு அப்போ எனக்கு தெரியல. எதிரிய போல நடிப்பாருங்க எங்க வீட்டிலே. என்னை விட்டு கொடுக்காம பேசுவாரு பெருமையா வெளியிலே. கஷ்டப்பட்டதெல்லாம் அப்பா வெளியே சொல்லல. எங்க அப்பாக்காக இதுவரைக்கும் நான் எதுவுமே செய்யல.
கஷ்டப்பட்டதெல்லாம் அப்பா வெளியே சொல்லல. எங்கப்பாக்காக இது வரைக்கும் நான் எதுவுமே செய்யல. எனக்கு பஸ்ட் ஹீரோ என்னோட அப்பா தான். அப்பா சொல்ல கேட்டனாக்கா போக மாட்டேன் தப்பாதான். கோபமா திட்டினா கூட பாசம் ரொம்ப அதிகங்க. நாலு பேரும் மதிக்கும் படி கஷ்டத்தில வளர்த்தீங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ஹீரோ என்னோட அப்பா தான். அப்பா சொல்ல கேட்டனாக்கா போக மாட்டேன் தப்பாதான்.